Welcome to Amma Samayal Arogyam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பன்னீர் மசாலா. பன்னீரும் குடமிளகாவும் போட்டு மசாலா சப்பாத்திக்கு. இப்போ ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இது குடமிளகா, இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். இது வந்து அரைச்ச மசாலா. கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஒரு அங்குல துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, முந்திரி பருப்பு ஒரு 5-6 வச்சு அரைச்சிருக்கேன். கூட வந்து பட்டை, சோம்பு, லவங்கம், ஒரு 2 ஏலக்காய் இதெல்லாம் வச்சு அரைச்சிருக்கேன். கொஞ்சம் வதங்கி வரட்டும். வச்சுட்டேன். பட்டு பட்டு don't make noise. மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்ப ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். தண்ணி இப்போ வந்து கொஞ்சம் மசாலா கொதிக்கட்டும். கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு அரை டம்ளர் பால். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு பத்தலை, போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சு பச்சை மணெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். இது வந்து பட்டர் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இன்னைக்கு பட்டர் இல்லாமல் செய்யலான்னு சொல்லிட்டு பாலும் முந்திரி பருப்பும் வந்து சேர்த்து செஞ்சுருக்கேன். இதுவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சு தான் நிறுத்திட வேண்டியதுதான். சப்பாத்திக்கு நைட்டுக்கு டின்னருக்கு பண்ணுறேன். இது முடிஞ்சதும் ஒரு 3 நிமிஷம் நல்லா இதுவாகி பன்னீரில் வந்து அந்த மசாலாலாம் வந்து ஏறி நல்லா இதுவானதும் நம்ம நிறுத்திட வேண்டாம். கொஞ்சம் திக்காக வேணுன்றவங்க திக்காக நல்லா திக்கானதும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த பதத்துலேயே வேணுன்றவங்க இந்த பதத்துலேயே கூட எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் சப்பாத்திக்கெல்லாம் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. செய்து பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.